அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் 30, நீளம் 68ன்னு சொல்லிட்டு 2040 சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட் வந்துட்டு 500 ரூவா சொல்கிறாங்க. கிழக்க பார்த்த மனையாக இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. mayiladuthurai மாவட்டம் சீர்காழி தாலுக்காவில் செம்பனார் கோயில் ஒன்றியத்தில் நத்தம் பஞ்சாயத்தில் எழில் நகர் ஈஸ்டில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் அமைந்துள்ளது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. அகலம் 30 அடி, நீளம் 68 அடி இருக்கனால முன்னாடி ஒரு கார் பார்க்கிங் வச்சுட்டு நடுப்புற வீடு கட்டிட்டு பின்னாடி நல்ல ஒரு கார்டன் மாரி வச்சுக்கிறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. மெயின் ரோடு பக்கத்துலேயே வருது. மயிலாடுதுறையிலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவுலையும் நத்தம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 200 மீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் அமைந்துள்ளது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இதுதான் main road, Natham main road. இந்த நத்தம் மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. கிழக்க பார்த்த மனையாகவும் இருக்குது. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாவாக இருக்குது. அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி, விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.